ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஸ்பெஷல் ட்ரேடிங் செஷன் பட்ஜெட்டுக்காக. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கு நியர்லி ஒம்பது பர்சன்டேஜ் கிட்ட சில்வர் டவுன் ஃப்ரீஸில் தான் ஓப்பன் ஆச்சு. சிக்ஸ் டு நைன் பர்சன்டேஜ் கிட்ட அடுத்தடுத்த டவுன் ஃப்ரீஸ் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் சில்வர் ஃபால் ஆகிருந்தது. நிறைய ஸ்பெக்குலேஷன்ஸ் சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். சைனா வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, சைனா நிறைய அக்குமுலேட் பண்ணுறாங்க, யூஎஸ் பாண்டை செல் பண்ணிவிட்டு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய ஸ்பெக்குலேஷன்ஸ் இருந்தாலும் பட் ரியல் ரீசன் என்ன அப்படின்னா, அமெரிக்காவோட கோல்டு அண்ட் சில்வர் தான் பெஞ்ச் மார்க் குளோபலாக பார்க்கும்போது அந்த ப்ரைஸ் தான் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுறது. இப்போது சைனா வந்து டைரெக்டாக அமெரிக்காவில் போய் பர்ச்சேஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா அந்த அதுக்கான நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அப்படி ஈஸியாக அவங்க நினைச்ச அளவுக்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட முடியாது. அதே போல் சைனாவில் வந்து சில்வர் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால அமெரிக்காவோட கோல்டு சில்வர் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்க முடியாது. அப்போ என்னென்னா, இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது இது ப்ராபபிலிட்டி இல்லை பாசிபிலிட்டின்னு வச்சுக்கிட்டா கூட பெரிய அளவுக்கு அது பாசிபிலிட்டி இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் வெள்ளிக்கிழமை கிராஷ் ஆனதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இது டொனால்ட் ட்ரம்ப். இது யாருக்குமே இது மோஸ்ட்லி நிறைய பேர் டொனால்ட் ட்ரம்ப் எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம்னு நம்ம சொன்னாலும், பர்டிகுலராக வெள்ளிக்கிழமை என்ன நடந்தது, இதனால் என்னென்னலாம் ஓவரால் குளோபல் மார்க்கெட்டில் ரியாக்ட் பண்ணியிருந்தது, இப்போ வரப்போகிற திங்கக்கிழமை அகைன் மார்க்கெட் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமானது, மூன்றரை லட்சத்துக்கு மேலே சில்வர் வாங்கி ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கிறவங்க கிலோகிராம் இந்தி இந்தியன் மார்க்கெட்டில் என்ன டெசிஷன் எடுக்கலாம்? ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுட்ருக்காங்க, இன்னும் இறங்குமா சார் சில்வர், இல்லை ஃபர்தராக இங்கே மறுபடியும் ரெக்கவர் ஆக வாய்ப்பு இருக்கா, இந்த மாதிரிலாம் நிறைய கொஷின்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அப்போ என்னென்னா இந்த இடத்துல என்ன முடிவு எடுக்கலாம், இதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Chennai Trading Academy இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் ஆஃப்லைன் ட்ரைனிங் செஷனுக்கான ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதமும் நடந்துகிட்ருக்கு. மேபி நீங்கள் இந்த ஃப்ரீ ட்ரைனிங் செஷன்ஸ் ஆன்லைன்லேயும் இருக்குது, ஆஃப்லைன்லேயும் இருக்குது. இது நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா என்னோடய WhatsApp லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். இப்போது இந்த சில்வர் மார்க்கெட்டுக்கு வரலாம். டொனால்ட் ட்ரம்ப் கெவின் மார்ஷ் அப்படின்றவர் தான் ஃபெட்ரல் சேர்மனாக அப் அதாவது அப்பாயிண்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ என்னென்னா, இவர் யார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ஃபெட்ரலில் இருந்தவர், அதாவது புஷ்ஷோட பீரியடில் இருந்தவர். இவர் வந்து அந்த பீரியடில் இருந்ததில் என்ன பெரிய ஸ்பெஷல் அப்படின்னு நமக்கு தோணும். கடந்த இரு இருபத்தஞ்சி வருஷத்தில் மார்க்கெட் கிராஷ் ஆன ஒரு பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு டு ரெண்டு அந்த பீரியட் தான். ரெண்டாயிரத்தி எட்டு அந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் அந்த பீரியடில் எக்கனாமி, முக்கியமாக அமெரிக்காவோட நாலாவது biggest bank Lehman Brothers collapse ஆனது. அந்த டைமில் கெவின் மா வாஷ் அப்படின்றவர் இருந்தது. இவரோட ப்ளஸ் என்ன அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து அதிரடியாக குறைக்கக்கூடிய ஒரு ஆள், அதாவது டிஃப்ரெண்ட்டாக பாலிசி ஹேண்டில் பண்ணக்கூடியவர். அதாவது ஜெரோம் பவலுக்கும் அவருக்கும், ஜெரோம் பவல் வந்து ஒரு கஞ்சாத்தனம் அப்படின்னு கூட சொல்லலாம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதுல. ஏன்னா ட்ரம்ப்போட சைடில் நியாயம் இருக்கா இல்லையான்றதை விட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்களோட எக்கனாமி இப்போ இருக்குது. பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தணும், அவங்க வேற ஒரு கோணத்தில் ஃபெட்ரல் சைட்லேருந்து சொல்கிறாங்க. பட் ஆனால் இப்போ இந்த கெவின் வாஷ் வரதுனால என்ன பிரச்சனை அமெரிக்காவுக்கு அப்படின்னா, பொருளாதாரத்துக்கு கவர்மெண்ட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்னது, கவர்மெண்ட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் ஃபெட்ரல் ரிசர்வில் இருந்தால் டாலரோட ரெப்யூட்டேஷன் போயிடும். ஸோ அப்போது டாலர் வந்து குளோபலாக ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய கரன்சி ஒவ்வொரு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டில் மோஸ்ட்லி. ஸோ அப்போ என்னென்னா ஃபெட்ரல் ரிசர்வ் இண்டிபெண்ட்டாக ஃபங்க்ஷன் ஆகுமா, அவங்களால தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியுமா, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ். இதுதான் வந்து அதாவது கெவின் வாஷ் வந்து ஃபெடரல் ரிசர்வோட சேர்மனாக வரப்போகிறாருன்ற அந்த பாசிபிலிட்டி அதிகமானது தான் வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டில் நடந்த ஒரு பெரிய கிராஷ் கமாடிட்டியில். ஏன் அப்படின்னா இது கமாடிட்டியில் கமாடிட்டியில் மட்டும் இல்லை, ஈக்விட்டி மார்க்கெட்லேயும் ஃபால் ஆயிருக்கு. More than one percentage equity மார்க்கெட்டும் இறங்கியிருக்கு. ஸோ அதனால் இது வந்து நம்ம வேறு என்ன ரீசன் நம்ம தேடி போகணுன்ற அவசியம் கூட இல்லை. இப்போது இது வந்து ஒரு பர்டிகுலர் அனௌன்ஸ்மெண்ட்னால வந்த ஒரு ஃபால். ஸோ அப்போ என்னென்னா இது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. ஆனால் சில்வரோட உண்மையான டிமாண்ட் ஸ்டில் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. நான் என்னோட ட்ரேடிங் கமாடிட்டி ட்ரேடிங் சர்க்கிளில் நான் டிஸ்கஸ் பண்ண வரைக்கும் ஸ்டில் இன்னும் வந்து டிமாண்ட் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இப்போது இதில் நான் ஒரு ஒரு விஷயமா நம்ம இதில் நம்ம பார்க்கும்போது மேபி உங்களுக்கு ரொம்ப இதில் நான் சொல்கிற விஷயத்துலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் நீங்கள் ஒரு லட்ச ரூபா வந்து கோல்டு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சில்வர் வந்து நாற்பத்தி ஒரு லட்சமாக இருக்கும், கோல்டு வந்து இருபத்தி ஆறு லட்சமாக இருக்கும். அதாவது கோல்டை விட சில்வரில் அதிகமான ரிட்டர்ன் இருக்குது அப்படின்றதுக்காக இல்லை, பாஸ்ட் ரெக்கார்டில் அது என்ன நடந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன், எஜுகேஷன் பர்பஸ்க்கான ஒரு வீடியோ. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பத்து ட்ரில்லியன் யூஎஸ் டாலர், அதாவது பத்து ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் அப்படின்றது அப்ராக்சிமேட்டாக பார்க்கும்போது பத்து டு பன்னிரெண்டு ட்ரில்லியன் சொல்கிறாங்க. ஆயிரம் லட்சம் கோடிக்கு மேலே இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்ராக்சிமேட்டாக பார்க்கும்போது. அப்போ என்னென்னா ஆயிரம் லட்சம் கோடி அப்படின்றது இந்தியா, சீனா, இன்னும் ஒரு சில கண்ட்ரிஸோட ஜிடிபியை விட அதிகமாக இருக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இப்போ இது ஒரு நார்மல் வாலட்டைல் இல்லை, பேனிக் செல்லிங்கும் வந்திருக்கு. ஏன்னா ரொம்ப லோயர் ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்கிறாங்க. ரீசெண்டாக வாங்கினவங்களால இப்போ உடனே புக் பண்ண கண்டிப்பாக முடியாது. அப்போ என்னென்னா லார்ஜ் இன்வெஸ்டர் பெரிய ஒரு more than two hundred two fifty percentage ப்ராஃபிட்டில் இருக்கிறவங்க இங்கே குறைச்சிருக்கிறாங்க பொசிஷனை. அது ஒரு ரீசனாக நம்ம இங்கே பார்க்கலாம். அதுக்கு காரணம் ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி இந்த ஃபெட்ரல் சேர்மன் வெர்சஸ் Donald Trump, U S government. இப்போது இந்த டேமேஜ் வந்து கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் சில்வர் ஃபால் ஆச்சு இன்ட்ராடேல, முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ். அதே மாதிரி கோல்டு வந்து பதினஞ்சு டு பதினாறு பர்சன்டேஜ் இன்ட்ராடேல ஃபால் ஆச்சு. Equity market more than one percentage fall ஆச்சு. ஸோ இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தொடர்ந்து ஒன்பது கன்சிக்யூட்டிவ் மந்தில் க்ரீன் கேண்டில் சில்வரில் ஃபார்ம் ஆகிருந்தது. அது ஒரு ரீசன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகுமா அப்படின்ற ஒரு கொஷின் ஏற்கனவே நான் இதை பற்றின ஒரு வீடியோவும் நான் போட்டிருக்கேன். என்னென்னா, இதுக்கு முன்னாடி மூணு முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் பீரியடில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பத்து மடங்கு ஒம்பது மாதத்தில் இன்க்ரீஸ் ஆச்சு, பதினொன்றில் மூணு மடங்கு பத்து மாதத்தில் இன்க்ரீஸ் ஆச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போது இருபத்தி ஆறு வரைக்கும் பார்க்கும்போது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸு எட்டு மாதத்தில் ரைஸ் ஆகிருந்தது. இப்போ இந்த ஒன்பதாவது மாதம் நடக்குதுன்னு நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டாக பார்க்கும்போது இதில் ஒரு கிராஷ் வந்திருக்கு. அதுக்காக இதுக்கப்புறம் இறங்க தான் போகுதுன்ற அர்த்தம் கிடையாது. ஹிட்ரி ஹிஸ்ட்ரி வந்து எப்படி ரிப்பீட் ஆகுது அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ அப்போ இது ஒரு ப்ராஃபிட் டேக்கிங் தான். தொடர்ந்து என்னோடய சர்க்கிளில் நான் பா இல்லை நான் டிஸ்கஸ் பண்ணலை, கிளைண்ட்டுக்கிட்டையும் சரி இன்வெஸ்டர்ஸ்டையும் நான் டிஸ்கஸ் பண்ணதில் என்னென்னா, யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி ஃபோர் டாலர் கிட்ட வந்து வெள்ளிக்கிழமை லோ வந்தது. அந்த டாலர் மறுபடியும் பிரேக் ஆகி கீழே போகக்கூடாது. அப்படி போச்சுன்னா இந்த ஃபால் இன்னும் மறுபடியும் தொடர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. மேபி இந்த இருபது எழுபத்தி நாலு டாலர் யூஎஸ் மார்க்கெட்டில் சில்வர் பிரேக் ஆகாமல் இருந்ததுன்னா ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு பவுன்ஸ் பேக்கோ இல்லை ஷார்ட் கவரிங்கோ அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இதில் இன்னொன்று என்னென்னா, மார்ஜின் ஒரு பெரிய பிரச்சனை. அமெரிக்காவில் இன்னிலேருந்து திங்கக்கிழமையிலேருந்து என்ன அப்ளிகேபிள் ஆகுதுன்னா, மார்ஜின் நியர்லி தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ்க்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு நியூஸு. ஸோ அதனால் ப்ரைஸஸ் வந்து ரொம்ப வேகமாக வாலட்டிலிட்டி அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக மார்ஜின் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ மார்ஜின் ரைஸ் பண்ணுறது அந்த ஸ்கிரிப்டோட வாலட்டிலிட்டியை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமாகவும் பார்க்கலாம். ஸோ அப்போ என்னென்னா, இதில் வந்து லிக்விடேஷன் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ நியர் டேர்மில் ஸ்டில் இன்னும் நெகட்டிவ் சென்டிமெண்ட் கண்டினியூ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போது ரொம்ப முக்கியமான கட்டத்தில் வந்திருக்கிறோம். என்ன அப்படின்னா, டிஜிட்டல் பேப்பர் சில்வர் தான் இந்த அளவுக்கு கிராஷாக இருக்குது. ஃபிசிக்கல் சில்வர் ரொம்ப ஸ்லோவாக தான் இறங்கியிருக்கு. பெரிய அளவுக்கு ரியாக்ஷன் இல்லை. அதாவது மார்க்கெட்டில் இறங்கின அளவுக்கு ஃபிசிக்கல் சில்வரில் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு டேமேஜ் நடக்கலை ஒன்று. அதே மாதிரி ஃபிசிக்கல் சில்வரில் வந்து பார்த்திங்கன்னா லிக்விடேஷன் நடக்கலை. அதாவது இப்போ ப்ராஃபிட் புக்கிங்கோ செல்லிங் ப்ரெஷரோ ஃபிசிக்கல் சில்வரில் இல்லை அப்படின்றது நம்ம இங்கே பார்க்க முடியுது. ஸோ அப்போ என்னென்னா, இந்த இடத்துல ஷாங்காய் சில்வர் நூற்றி முப்பத்தாறு டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எப்போ அப்படின்னா அமெரிக்காவோட சில்வர் எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு டாலரில் ட்ரேட் ஆகும்போது. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் மார்க்கெட்டில் தான் ப்ரெஷர் வெள்ளிக்கிழமை அதிகமாக இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ முப்பத்தி மூ முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் சில்வருக்கும் கோல்டுக்கு வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜும் வந்து மார்ஜின் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது ஒரு ரீசனாக பார்க்கலாம். கெவின் வாஷ் அப்படின்ற ஃபெடரல் சேர்மனுக்கான போட்டியில் வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற கேண்டிடேட். ஸோ இவர் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குன்ற ஒரு நியூஸு. இது டாலருக்கும் ஒரு நெகட்டிவ், கவர்மெண்ட் அவங்க யூஎஸ் மார்க்கெட்டுக்கும் ஒரு setback. So overall global market fall ஆனதுக்கும் ஒரு ரீசனாக இங்கே பார்க்கலாம். ஸோ இப்போது என்ன ஸ்டெப் எடுக்கலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு டெம்பரவரி கரெக்ஷன் தான். ஏன்னா எட்டு மாதமாக நடந்துட்டு இருந்த ரேலி ஒரு நாள் ரெண்டு நாளில் ஃபால் ஆகி கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அது அவ்வளோ வேகமாக இன்வெஸ்டரோட மைண்ட் செட் வந்து இல்லை சென்டிமெண்ட் இல்லை பிஹேவியர் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதனால் இது மேபி ஒரு டூ த்ரீ டேஸ் ஃபால் மறுபடியும் ரெக்கவர் ஆகிறதுக்கான இல்லை ஷார்ட் கவரிங் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து என்னென்னா, இப்போ இந்த ஃபாலுக்கு ஹிஸ்டாரிக் இது ரீசன் வந்து ஒரு ரீசன், பாஸ்ட்டு ரெக்கார்டு வந்து ஒரு ரீசனாக பார்க்கலாம். Crowded positions, forced forced to quit அப்படின்னு சொல்லலாம். அதாவது விற்கணுன்ற எண்ணம் இல்லை, பட் we அந்த ஸ்டாப் லாஸு அடுத்தடுத்த ஃபால் வரும்பொழுது சப்போர்ட் லெவலை பிரேக் பண்ணும்போது ப்ராஃபிட் புக்கிங்காகவும் வேறு அந்த மார்ஜின் ரைஸ் ஆகிறதுக்கான அந்த காரணத்துக்காகவும் இந்த ஃபால் வந்து வலுக்கட்டாயமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இன்வெஸ்டர்ஸ் வந்து என்ன மாதிரி முடிவு எடுக்கலாம் அப்படின்னா, உங்களோட ஸ்டாக் புரோக்கர், உங்களோட செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர், ஸோ நீங்கள் யார் மூலியமாக பொசிஷன் பொசிஷன்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்கக்கிட்ட ஃபர்தராக என்ன அப்டேட்ஸ் அடுத்தடுத்து வர நியூஸ் என்ன, இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஓனாக சுயமாக ஒரு முடிவெடுங்க. இப்போது இதில் நம்ம கவனிக்கக்கூடியது என்னென்னா, டெலிகிராம் குரூப்பில் ஸ்டாக் நியூஸ் மார்க்கெட் அப்டேட்ஸ்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் குரூப்பில் இல்லை அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செஷனை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். Chennai Trading Academy இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.